வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அவுட்டோர் படங்களை எப்படி ஏஐ டெக்னாலஜி வச்சு எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவுட்டோரில் ஷூட் பண்ண ஒரு பிக்சரு. இந்த பிக்சரை நான் எடிட்டிங் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிக்சரை நான் மாற்றி வச்சுருக்கேன். இதுதான் ஒரிஜினல் பிக்சரு. இந்த ஒரிஜினல் பிக்சரை இந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா மாற்றி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மரங்கள் நிறைய நிற்கிற மாதிரி சீனை மாற்றிருக்கேன். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். பின்னாடி வந்து ஒரு லைட் எஃபெக்ட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பிக்சர் நம்ம எடுத்துக்கலாம். முதல் விஷயமாக இந்த பிக்சரை நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு கிராப் டூல் எடுத்துக்கலாம். கிராப் டூலுக்கு ஷார்ட்கட் C. இந்த கிராப் டூல் எடுத்துகிட்டு டாப்பில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நீங்கள் அவ்வளோ ட்ராக் பண்ணிக்கலாம். பாட்டத்துலேயே உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்ராக் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே ட்ராக் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ரிஃப்ளெக்ஷன் ஃபுல் பிக்சர் விழுந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ட்ராக் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த லேசர் டூல் எடுக்கலாம். இந்த டூலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ரஃப் செலெக்ஷன், இந்த சப்ஜெக்டை சுற்றி ஒரு ரஃப் செலெக்ஷன் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ ரஃப்பாக ஒரு செலெக்ஷன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த செலெக்ஷன் அவுட்டரில் வரணும். அதுக்கு ஷார்ட்கட் Ctrl+Shift+I. அந்த Ctrl+Shift+I அப்படிங்கிற ஷார்ட்கட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சப்ஜெக்டை தவிர்த்து அவுட்டரில் வந்து செலெக்ஷன் வந்து மாறிடும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜெனரேட்டிவ் ஃபீல்டில் போய்ட்டு ப்ராம்ப்ட் டைப் அடிக்கலாம். ப்ராம்ப்ட் நீங்கள் இங்கிலீஷ்லேயும் டைப் அடிக்கலாம், தமிழ்லேயும் டைப் அடிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா தமிழில் தான் நான் வந்து டைப் அடிக்க போகிறேன். இப்போ இதில் என்ன ப்ராம்ப்ட் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, ஒரு சாலை ஓரம் மலைப்பகுதிக்கு இடையில இருந்து இந்த ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இதை மாற்ற போகிறோம். நான் அதே தான் நான் என்ன பண்ண போகிறேன், தமிழில் டைப் அடிக்க போகிறேன். சாலை ஓரம் மலை அடிவாரத்தில் அப்படின்னு நான் வந்து இதில் டைப் அடிக்க போகிறேன். நான் அழகி ஆன் பண்ணிக்கிறேன். டைப்பிங் பார்த்திங்கன்னா நான் தமிழ் டைப்பிங் பண்ணுறேன், சரிங்களா? சாலை ஓரம் மலை அடிவாரத்தில். இப்போ டைப் அடிச்சுட்டு ஜென்ரேட் பண்ணுறோம். இப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜி ஜென்ரேட் பண்ணி ஒரு 3 ரிசல்ட் பார்த்திங்கன்னா தரும். 3ல் பெஸ்ட்டு எதுன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இன்னும் ஜென்ரேட் பண்ணி நமக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிசல்ட், இது பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட், இது பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட். இந்த ரிசல்ட் கூட பார்க்க நல்லாயிருக்கு. அதாவது ஒரு ரோடு இறக்கத்தில் கப்பலில் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்த மாதிரி சீன் இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பைபாஸ் ரோடு இருக்குது. அதுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலைப்பகுதி, ரோடில் இந்த லைட்டு, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நேச்சுராக இருக்குது. இது கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதே போல் இன்னும் ரிசல்ட் வேணும்னா ஜென்ரேட் ஃபீல்டில் மறுபடியும் கிளிக் பண்ணுறோம். அந்த ரிசல்ட்டில் வச்சுட்டு ஜெனரேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம்.
ஸோ அடுத்து வந்த ரிசல்ட்டை பாருங்கள். இது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இதில் இது கூட நல்லா இருக்குது. பின்னாடி வந்து பெரிய மரம் நிற்கிது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிச்சம் நல்லா இருக்குது. பட் இந்த ரிசல்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இந்த ரிசல்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு சின்ன வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் வேணும். அதனால் என்ன பண்ணுறேன், திரும்ப இந்த லேசர் டூல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் வந்து ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நான் வந்து என்ன பண்ணுறேன், சின்னதாக இந்த இடத்துல ஒரு செலெக்ஷன் பண்ணுறேன். இப்போ இதில் என்ன பண்ணிக்கலாம், வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் நம்ம இங்கிலீஷ்லேயே டைப் அடிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தமிழில் டைப் அடிக்கிறதா இருந்தால் தண்ணீர் பிரதிபலிப்பு, சரிங்களா? தமிழ்லங்கும்போது கொஞ்சம் கிளியராக நம்ம தமிழில் டைப் அடித்தா மட்டும்தான் அது வந்து ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா அது ஒர்க் ஆகாது. அதாவது நம்ம வந்து மழை நீர் இதில் கிடக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு வேர்டிங்கே இல்லாமல் டைப் அடிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது வேலை செய்யாது. இப்போ நம்ம தமிழில் டைப் அடிக்கலாம், இல்லைனா இங்கிலீஷில். இப்போ பாருங்களேன், வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் இப்போ ஜென்ரேட் கொடுக்குறோம். இப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரோட்டில் தண்ணி தேங்கி கிடந்தால் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சீன் பார்த்திங்கன்னா மாறும். அவுட்டோர் எடுக்கிறது பெரும்பாலும் லென்ஸ் வச்சு தான் எல்லாருமே ஷூட் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவுட்டோரில் லென்ஸ் வச்சு ஷூட் பண்ணும்போது சப்ஜெக்ட் மட்டும்தான் ஃபோக்கஸில் இருப்பாங்க, பாக்கி எல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கும். ஸோ அதே போல் தான் இந்த சீன் மாறிக்கிட்டு இருக்குது. இது ஃபஸ்ட் ரிசல்ட், செகண்ட் ரிசல்ட், இது தேர்ட் ரிசல்ட். இது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. பட் அவங்களுடைய ஃபேஸ் எதுவுமே தெரியலை, அந்த மாதிரி இருக்கிறதுனால இது கிளியராக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு சில ரிசல்ட் வந்து சர்ச் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இந்த செலெக்ஷனை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெருசு பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் அவங்களுடைய ஃபுல் ஃபேஸ் வரைக்கும் அந்த ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும். திரும்ப ரிஃப்ளெக்ஷன், வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் திரும்பவும் நம்ம சர்ச் பண்ணுறோம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆஃப் ரிசல்ட் தான் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த ரிஃப்ளெக்ஷனை நம்ம வந்து எடுத்துடலாம். சும்மா ஒரு தண்ணி தேங்கி கிடக்கிற மாதிரி கூட இந்த சீனை வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு தரல. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை நம்ம வந்து அப்படியே மாற்றிக்கலாம். அதாவது ஒரு ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கும், ஒரு ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்காது. நாம் என்ன பண்ணிக்கணும், நிறைய தேடி சர்ச் பண்ணி நாம் தான் இப்போ என்ன பண்ணிக்கணும், அதை வந்து தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட பர்ஃபெக்டாக இருக்குது, இதை கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா இதை என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக ப்ளர் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லைட்டாக ப்ளர் பண்ணிட்டேன் அப்படின்னா கப்புளோட அந்த ஃபேஸு அந்த இதெல்லாம் டீட்டெயிலாம் தெரியாது. சரிங்களா? இப்போ நான் வந்து இந்த மாதிரி ப்ளர் பண்ணிட்டேன்னு வச்சுங்க, லென்ஸோட ஃபோக்கஸிங் எல்லாமே சப்ஜெக்ட் மேலே தான் இருக்கும். இதுலேயுமே ஒரு சின்ன பிரச்சனை, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து குவாலிட்டி ரொம்ப லாஸ் ஆகுது. இதுக்கு என்ன நம்ம பண்ணிக்கலாம்னா, இந்த சாலை ஓரம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதோட மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரஷ் டூல் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
அதாவது சப்ஜெக்டோட ஃபேஸில் அவங்களுடைய டீட்டெயில் எதுவுமே நமக்கு லாஸ் ஆகக்கூடாது. நமக்கு அவங்க டீட்டெயில் எல்லாமே அப்படி தான் இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேக்ரவுண்டு மட்டும்தான் நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள். ஸோ அதே போல் இதில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். டன். இப்போ பாருங்களேன், சப்ஜெக்டோட அந்த ஃபோக்கஸிங் எல்லாம் நமக்கு கரெக்டாக இருக்குது. பேக்ரவுண்டு சேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபோர் கிரவுண்டில் ஒரு வாட்டர் ரிஃப்ளெக்ஷன், ஒரு சின்ன மழை பெஞ்சால் தண்ணி தேங்கி கிடக்கும்ல, அதை மாதிரி ஒரு விஷயத்தை ஆட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு நைட் டைம், ஒரு மார்னிங் ஈவினிங்கில் ஒரு 6 மணி 6:30க்கு அப்புறம் எடுத்த மாதிரி இந்த படம் வந்து நமக்கு இந்த சீன் பார்த்திங்கன்னா இருக்குது. இவ்வளோ தான், சிம்பிளாக மாற்றியாச்சு. இதை வேணால் கலர் கரெக்ஷன் பண்ணிடலாம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் இ கொடுத்தோம்னா நமக்கு ஒரு லேயர் டூப்ளிகேட் போட்டு வந்துடும். இதுக்கப்புறமா ஃபில்டர் போயிட்டு இதில் கேமரா ரா ஃபில்டர் எடுத்துக்கலாம். கேமரா ரா ஃபில்டர் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஹைலைட், ஷேடோ, ஒயிட்டு, பிளாக்கு இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டெம்பரேச்சர், இது நைட் டைமிங்கில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளூ டோன் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ப்ளூ ஏற்றிக்கலாம். லைட்டாக மெஜெண்டா அண்ட் வைப்ரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் லைட்டிங் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ரேடியல் கிரேடியன்ட் எடுத்துகிட்டு சப்ஜெக்ட் மேலே இந்த மாதிரி ஒரு லைட்டிங்கை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாஸ்க்குக்கு ஃபெதர் நல்லா பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்போசர் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஓவராலாக ஒரு விக்னெட்டிங் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். வேறு பார்த்திங்கன்னா ரொம்ப எதுவுமே நான் வந்து டச்சப் பண்ணல. இதில் டைரெக்டாக போயிட்டு எஃபெக்ட் போனோம்னா இதில் விக்னெட் அப்படின்னு இருக்கும். இந்த விக்னெட்டை லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிவிட்டு ஃபெதரை 0 கொண்டு வர்றோம். இதில் தேவைக்கேற்ற மாதிரி இதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபெதரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஜூம் பண்ணி காட்டட்டுங்களா? பாருங்கள், பிக்சர் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கிளியராக மாறிடுச்சு. இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கு ஈஸியாக முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ இதே போல் நீங்கள் லேண்ட்ஸ்கேப்புக்கும் பண்ணலாம், போர்ட்ரேட்டுக்கும் பண்ணலாம். இப்போ நம்ம போர்ட்ரேட்டில் பண்ணியிருக்கோம். லேண்ட்ஸ்கேப் பண்ணோன்னா நீங்கள் என்ன பண்ணணும், க்ராப் பண்ணும்போது லேண்ட்ஸ்கேப்பில் க்ராப் பண்ணணும். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ரிசல்ட் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது நமக்கு கிளியராக இருக்கும். அதே ஒரு ரிசல்ட் கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சில ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்குது, சில ரிசல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு சொதப்பி வருது. அதனால் நல்ல ரிசல்ட் எது அப்படிங்கிறத நாம தான் பார்த்து அதில் சூஸ் பண்ணணும். Okay friends,